வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். நமச்சிவாய. நரகம் என்ற சொல் பார்த்தோன்னு நம்ம மனசில் ஒரு பயங்கர ஒரு கற்பனை ஓடி இருக்கும். இறந்த பிறகு இந்த ஆன்மா எங்கேயோ போய் கஷ்டத்தை அனுபவிக்க போகுது, துன்பத்தை அனுபவிக்க போகுது, அதை பற்றி தான் அம்மா சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிருப்பீங்க. இல்லை, அதை பற்றி நான் சொல்லலை. நான் பேசுகிறது என்னன்னா, இந்த வாழ்க்கையில் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் போதே நம்ம அடிக்கடி நரகத்தில் மாட்டிக்கிறோம். இது ஒரு இங்கிலீஷ் சீரியலில் பார்க்கும்போது அதில் அந்த நரகத்துக்கு ரொம்ப அழகான ஒரு விளக்கம் வந்துச்சு. இதை பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு துன்பமான, ஒரு கஷ்டமான, இல்லை நம்மளை கீழ்ப்படுத்தும் வகையில் நம்மளுக்கு ஏற்புடையதாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு சம்பவத்தை தொடர்ந்து மறுபடியும் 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 நம்மளோட அகக்கண்ணுக்குள்ளார திரும்பி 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 ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி நடக்கிற மாதிரி. எத்தனை பேர் படையப்பா படம் பார்த்துருப்பீங்க? அதை நீலாம்பரி பண்ணுவா பார்த்தீங்களா? அந்த கல்யாண சீனை ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி திரும்பி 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 அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குள்ளாரையும் நடக்கும். ஏதோ சிலருக்கு மட்டும்தான் இந்த தன்மை இருக்காது, மற்ற எல்லாருக்குமே இது உள்ளுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதாங்க நரகம் பூலோகத்தில். இந்த நரகம் நம்மளுக்கு வேண்டாம். அப்போ என்ன பண்ணணும்? அது ஓடும்போதே ஒரு சின்ன விஷயந்தான், நம்ம கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி நம்மளுக்கு பலமாக இருக்குது. யார்? நம்ம ஈசனை தவிர வேற யார்? அவருக்கிட்ட ஒரே வார்த்தை, ஈசனே, என் சுவாமியே, என் இறைவனே, எனக்கு இது வேண்டாம், இது தொடர்ந்து எனக்குள்ளார போய் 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 என்னை சித்திரவதைப்படுத்துது, எனக்கு இது வேண்டாம், நிறுத்துங்கன்னு சொல்லுங்க. ஒரு தரைக்கு ரெண்டு மூணு தரை செல்லது வந்துட்டு ரொம்ப நம்மளை மனசை பாதிச்சிருந்துன்னா அது திரும்பி வ வந்து வந்து போகும். அப்போது ஒரு ரெண்டு தர மூணு தர சுவாமிக்கிட்ட பிரார்த்தனை செய்யணும். ஆனால் கண்டிப்பாக அது நின்றுடும். நின்றுடுச்சுன்னா அதுக்கு பிறகு அது நம்மளை பாதிக்காது.
இது அசை போடுற தன்மைன்னு சொல்லுவோம். தயவு செய்து வேண்டாம். ஏன்னா ஒரு வாட்டி நடந்ததே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு துக்கத்தை கொடுத்துருக்கோம். எதுக்கு மனசுக்குள்ளார திருப்பியும் திருப்பியும் அதை நினச்சி நினச்சி மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுறது தேவையில்லை தானே. நமக்கு தானே வழி இருக்குது இதுலேருந்து வெளியே போகிறதுக்கு. வழி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு தான் இருக்கே. ஈசன்கிட்ட சொன்னால் அவர் சரி பண்ண போகிறாரு. அதனால இதற்கு பிறகு எக்காரணத்து கொண்டோம் இந்த மன நரகத்தை அனுபவிக்க கூடாது. அது எந்த விஷயமா இருக்கட்டும், சண்டையாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், அதை அது உள்ளுக்கு ஓடுதுன்னு தெரிஞ்சால் இதுக்கு நம்மளுக்கு தேவை விழிப்புணர்வு, கவனம்தான். ஏய், இந்த மாதிரி ஓடுதே, எதுக்கு இது ஓடுது, தேவையில்லையே நம்மளுக்கு. சுவாமி இந்த மாதிரி உள்ளுக்கு ஓடுது, இதுலேருந்து என்னை விடுதலை செய், எனக்கு இது வேண்டாம். இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. நம்ம வேறு எதுவுமே பெருசாக நம்ம உட்காந்து பண்ண போகிறதில்ல. ஈசன்கிட்ட ஒப்படைக்க கற்றுக்கணும். எல்லாத்தையும் ஈசன்கிட்ட ஒப்படைக்க கற்றுக்கணும். நீங்கள் யோசிக்கலாம், என்னடா எல்லாத்துக்கும் இதே தான் சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை என்கிட்ட ஒருத்தி கேட்கும்போது, எல்லாத்துக்குமே இதே சொல்கிறீங்க, சுவாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணு, சுவாமிக்கிட்ட ஒப்படையன்னு சொல்கிறீங்களே. நான் சொன்னேன், அம்மா தாயே, எனக்கு வேறு எதுவும் தெரியாது, உனக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லு, நானும் கற்றுக்கிறேன். ஏன்னா எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. சுவாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது, அவர்கிட்ட ஒப்படைச்சி விடுதலை ஆகுறது, இதெல்லாம் நான் பயன்படுத்திட்டு இருக்கிற ஃபார்முலா. அந்த ஃபார்முலா தானே என்கிட்ட என்ன இருக்குதோ அதை தானே பகிர்ந்துக்க முடியும். அதனால இதே ஃபார்முலா தான் என்னை சுற்றி இருக்கிற உங்கள் எல்லாருக்குமே நான் பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறது. இதை மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம்னா போதும். பிரார்த்தனை பண்ணணும், அவர்கிட்ட ஒப்படைச்சு விடுதலையாய் வாழணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். சரியா? ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.